Welcome to Five Star IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 8th Standard Science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது லாஸ்ட்டு 23வது லெசன் லிப்ரே ஆஃபீஸ் கால்க்கு. பேஜ் நம்பர் 289 எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட 2 மார்க் 5 மார்க் பார்க்கலாம். இந்த லெசனோட 1 மார்க் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் 295ல் ரோமன் லெட்டர் 2 பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், கவுண்ட் என்ற சார்பை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. பேஜ் நம்பர் 293 இங்கே இருக்குது பாருங்கள், கவுண்ட் அப்படின்ட்டு இதிலிருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், விளக்கப்படங்கள் ஏன் தேவைப்படுகின்றன? பேஜ் நம்பர் 294 இங்கே மார்க் பண்ணியிருக்க பாருங்கள். இந்த விளக்கப்படங்கள் என்பவை இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி குறும்படத்தை கிளிக் செய்யவும். இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், தரவுகளை வரிசைப்படுத்துதல் என்றால் என்ன? பேஜ் நம்பர் 294ல் இங்கே இருக்கு பாருங்கள், இந்த கொடுக்கப்பட்ட தரவுகளை இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த டேட்டா ஷார்ட் கிளிக் செய்க. இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த்து கொஸ்டின், மேக்ஸ் மின் சார்புகளின் பயன்கள் யாவை? பேஜ் நம்பர் 293ல் இங்கே இருக்கு பாருங்கள், மேக்ஸ் மின் இது ரெண்டுமே தான் கேட்டிருக்காங்க. இதோட பயன்கள் இதிலிருந்து இந்த காண உதவுகிறது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது ஃபோர்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், அரை முகவரி என்றால் என்ன? பேஜ் நம்பர் 290 இங்கே இருக்குது பாருங்கள், அரை இந்த ஹெட்டிங்கில் வரிசைகளும் நெடுவரிசைகளும் இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அறையின் முகவரியை காட்டும். இது வரைக்கும் ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.